வணக்கம் சார்.
உன் பேர் சொல்றா.
கருப்புசாமி சார்.
ஒழுங்கா இன்னைக்கு நடந்ததை ஒண்ணு விடாம சொல்லணும்.
சார், நீங்க கேட்கறத பார்த்தா அந்த கொலையே நான் தான் பண்ணன்ற மாதிரி சொல்றீங்க.
டேய், ஒழுங்கா உண்மைய சொல்று. உனக்கு தெரியாம இங்க எதுவும் நடந்திருக்காது. என் முன்னாடி சர்க்கிசமா உட்காந்துக்கிட்டு இருக்க. எதிரா
தம்பி, என் மகன் வயசு இருக்குமா உனக்கு? வாடா படான்ற வாட்ச்மேன்றது நான் பார்க்குற உத்தியோகம், அவ்வளவுதான். மரியாதையா பேசு.
வாட்ச்மேன் நாய்க்கு மரியாதை கேக்குதா? ஏடா போலீஸ்காரனும் வாட்ச்மேனும் ஒன்னா? நான் உனக்கு மகனா? ஆளும் மூஞ்சும் போடா வெளியே.
என் பேர் நெடுமாறன். அப்பார்ட்மெண்ட் கேஸ் பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இன்னைக்கு மூடு இல்லை, போயிட்டு நாளைக்கு வாப்பா.
யார் கேட்டாலும் சொல்ல மாட்டான்.
வாட்ச்மேன் சார், நாங்கள் நாளைக்கே வரோம்.
ஆ? தம்பி நெடுமாறன், கொஞ்சம் இப்படி வாப்பா.
ஆ?
சாரா, மனுஷனை ஆளை பார்த்து எடை போடக்கூடாது. என் புள்ளன் தான் சொன்னேன். அதுக்கு எப்படி திட்டினார் தெரியுமா? மனுஷனை தரம் பார்த்து பேசணும், நிறம் பார்த்து இல்லை.